ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ஒரு அன்சீன் ப்ரொமோ வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து கனிக்கும் திவாகருக்கும் முட்டிக்கிச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் பிரச்சனையோடைய வேர்லேருந்து பார்த்தா தான் இந்த ப்ரொமோவுடைய அந்த சாராம்சம் வந்து புரியும், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து திவாகர் அவருடைய அரசாட்சியில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது கானா வினோத் வந்து ரொம்ப ஓவராக ப்ரொவோக் பண்ணுறாரு. அதாவது கானா வினோத் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு பிஹேவியரு. திவாகரை எந்த அளவுக்கு கலாய்க்கணும் கலாய்ச்சி அவரும் பொறுமையாக தான் இருக்காரு. அதுக்கு மேலே அவராலையும் பொறுமையாக இருக்க முடியல. உடனே கரிச்சட்டி மண்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் பாஸ் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்ப அரோரா வந்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீ கம்முன்னு சி அப்படின்னு சி பேசாம இரு அப்படின்ட்டாரு. உடனே அதை கொண்டு வந்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நின்று திவாகர் அவர்களை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் சொல்லி பார்வதி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க நம்ம அரோரா, சரியா? அப்போ திவாகர் அவர் சைடுலேருந்து சொல்கிறாரு, எனக்கு அங்கேருந்து வர்றது ரொம்ப இதாக இருந்துச்சு, நான் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தபோது அரோரா வந்தாங்க, அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, எனக்கு நான் தப்பு பண்ணலன்னு தான் தோணுது, ஏன்னா எனக்கு அந்த உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து அரசிகளை அந்த மாதிரி பேசக்கூடாது, இளவரசிகள் இவங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீ போ அப்படின்லாம் பேசக்கூடாது, அது தவறுங்கிறத ஒத்துக்கிறீங்களான்னு உடனே ஒத்துக்கிறேன்றாரு திவாகர். முதல் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படி அப்படின்னாரு, அதுக்கடுத்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கனியும் சபரியும் சேர்ந்து இவர் நம்ம அரசவையில் இருக்கவங்களை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணி திவாகரை வந்து டவுன் பண்ணுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்க. நான் அவர் சொல்கிறார், நான் வயதுக்கு மூத்தவன், இளவரசிங்கிறத நான் வந்து அந்த உரிமையோடு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை நான் நம்ப முடியாதுன்னு சொல்கிறேன். அப்போ அந்த நாட்டில் இருக்கவங்களும் என்னை வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க, அங்கே பார்த்து கேளுங்கன்னொடனே சாண்ட்ரா வந்து திவாகர் சப்போர்ட் தான் நிற்கிறாங்க. ஆமாம் அவர் பேசுனது தப்பு கிடையாது, கரெக்டு தானே, அவங்க ரொம்ப வாக்கிங் பண்ணாங்க, நானும் மூணு தடவை எச்சரிக்கை கொடுத்துட்டேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதுவுமே சொல்லலை, அவங்க வந்து செய்ய மாட்டாங்கன்னு உடனே பாரதி என்ன சொல்லிட்டாங்க, சரி நம்ம அதை கேட்போம், பட் இந்த பிரச்சனைக்கு இந்த இஷ்யூக்கு நம்ம ஒரு தீர்வு காணுவோம் அப்படின்ற மாதிரி இன்னும் சொல்லிட்டாங்க. இன்னும் அதை பற்றி இன்னும் பேசலை. இந்த திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரல கேரக்டர்லேருந்து. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ப்ரொமோல என்ன இதாகுதுன்னா, இது அப்படியே பில்டப் ஆகி திவாகரை மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு சொல்லி கனியும் சபரியும் குரூப்பாக சேர்ந்து திவாகரை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பாய்சன் பாட்டில் வேலையை நீங்கள் கனி குரூப்பிசம் ஆடாமல் சபரியை பண்ணுங்க. ஏன் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி தர்பூசணியும் பாரு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு போகணுமா, அதாவது ராணியை விட்டு போகணும், வியானா ஆகணுமா, இது என்ன கோரிக்கை? இல்லை சபரியை கூட ஆக்கி விடுங்கன்றாங்க. ஏன்னா அது முட்டாத்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாமல் இந்த கேம் வந்து விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது. இங்கேயும் குரூப்பிசம், ஒரு பக்கம் வெஞ்சன்ஸ் கேம், ஒரு பக்கம் கானாகத்தை வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் இவங்க குரூப்பிசம் ஆடி பார்வதி எப்படியாச்சும் இறக்கி நம்ம வந்து இவளை ஏற்றலாம்னு சொல்லி வியானா ஏற்றலாம்னு சொல்லி அது கேட்டால் கேம்ன்றாங்க. ஏன் ஏற்றுற கேமில் சபரியை ஏற்றாத, இல்லை சபரியை ஏதாவது பண்ணி விட அந்த பொசிஷன்லேருந்து அவனை தூக்குறதுக்கு ராஜமாதா தான் வழி பண்ணு, நீ இந்த இங்கே இருக்கக்கூடாது, நீ கிளம்புன்னு சொல்லு. அங்கே போய் அவனுக்கு வந்து பெ பெத்தாத பிள்ளை, என் வயிற்றுல பிறக்காத பிள்ளைன்னு சொல்லி சீனை போடுறீங்களா, அப்போ எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த இடங்களில் திவாகருக்கு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் வந்தது. என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவர் டென்ஷன் ஆகி திட்டிடுறாரு.
பட் அது பண்ணியிருக்க வேண்டாம், ஜாலியாக கலாய்ச்சிருக்கலாம். பட் அவர் டெம்பர் தெரியல உங்களுக்கு, திவாகர்னா அப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த கோவத்தை வந்து காண்பித்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த கனி மாதா, ராஜமாதா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க. அதாவது பயங்கரமான உத்வேகத்துடன் ஒரு சண்டையை வந்து போடுகிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது கோல் மூட்டினே சொன்னீங்க, அப்போ கேமாக நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கல்ல திவாகர் மன்னிப்பு கேட்க வைக்கணும்ட்டு, அப்போ குரூப்பிசம் பண்ணுறாங்க, கோல் முட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறது என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. சரியா, அந்த வார்த்தை தவறு தான். கனி அதுக்காக வந்து மரியாதை கெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து மரியாதை எதுக்கு கெட்டணும்? ம் அவர் கேம் விளையாடுறாரு, அவர் அந்த வார்த்தையில சொல்லிட்டாரு மரியாதை கெட்டணுன்றாங்க. இவரும் வந்து மரியாதை கெட்டணும்னா எங்கே கெட்டுருங்க பார்ப்போம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. இதை வந்து உங்களுடைய செல்லப்பிள்ளை சபரியோ இல்லை ரம்யாவோ இல்லை வேற உங்கள் ஹோல்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கூட ஏன் சண்டை போட மாட்டீங்க கனி? அந்த கேள்வி நம்ம எல்லாத்துக்கும் வருது. இப்போ நம்ம ப்ரொமோவை பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம அதற்கான கேம் விட்டு நான் வெளியே போயிட்டேன், இனிமேல் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. என்னை பற்றி எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. நான் கேம் விட்டு வெளியே போயிட்டு நீங்கள் கேமில் தான் இருக்கீங்க அதனால பேசுறேன் அப்படின்னோடனே பேசாதீங்கன்னு சொல்லி கனி ரொம்ப கத்துறாங்க. அவர் செம்ம டென்ஷனாக வருது. இந்த திவாகரன்
கேமுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணேன். அதுக்காக கேமரால போட்டு
கேமுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொல்லி சபரிகிட்ட பேசிகிட்டு இருக்கு. என்னங்க இது? ஆ
முடியாது. இந்த மாதிரி வார்த்தை யாருக்கு தேவை கிடையாது.
தோல் மூட்டிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது.
என்ன எந்த வார்த்தையும் சொல்லி
ஏம்மா ராஜா மாதா மொதல் வேணாம் அண்ணா, இப்போ நீ கத்திட்டு சுற்றிட்டு இல்லையா என்ன நீங்கள் கனி? எல்லாத்துக்கும் ஃபேவர் பண்ணாதீங்க கனி, உங்கள் கேமை நீங்கள் ஆடுங்க, ஏன்னா நீ பண்ணுறீங்கன்னு தெரியல.
கூப்பிடக்கூடாது. அதுக்காக வேண்டி எந்த அருகதையில மரியாதை
அது பேசுறதுக்கு என்ன அருகதை இல்லை, அது என்ன வேர்டு அது? ஒன்னே இவரும் மரியாதை கேட்டுரும் அப்படின்ற பார்வதி அங்கிட்டு பார்க்குறாங்க. எங்கே மரியாதை கெடுங்க பார்க்கலாம்,
மரியாதை கெடுங்க. என்ன பேச்சு? மரியாதை கெடுங்க பார்க்கலாம்.
என்ன பேச்சு பார்த்தியா? இப்போ இவர் இந்த உத்தமர் வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்க மாட்டார், வந்து நின்று நடுவில் பேசாத பேசுன்னு சொல்ல மாட்டார். அங்கே கத்த விட்டு வேடிக்கை பார்ப்பார் சபரி. ஏன்டா இவ்வளோ எச்சத்தனமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
மரியாதை கெடுங்க.
மரியாதை கெட்டுற வேணாங்கிறது அந்த வார்த்தை கொஞ்சம் ஹார்ஷாக இருந்தது, அது மட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்களும் அருகதை இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது இல்லை. ஸோ ரெண்டு பேர் மேலே தப்பாக இருக்குது, கேமை கேமை பார்த்துருக்கணும் அப்படிங்கிறது தான். பட் திவாகரை ரொம்ப டார்கெட் பண்ணி பார்வை தூக்குறதுக்கு இவங்க கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எவிடென்ட்டாக தெரியுது. அதை விளையாட விடாமல் இவங்க பண்ணுறாங்க. So full and full vengeance game, எல்லாருமே தப்பாக தான் ஆடிட்டு இருக்காங்கிறது அந்த மூலமாக தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திக்கும் வரைக்கும் குட் பை, நன்றி, thank you.